ஊத்தங்கரையில் கிராம காங்கிரஸ் கமிட்டி மறுசீரமைப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி சார்பில் ஊத்தங்கரை மாதேஸ்வரா நாயுடு ஹால் திருமண மண்டபத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் கிராம காங்கிரஸ் கமிட்டி மறுசீரமைப்பு ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் JS Arumugam தலைமையில் வட்டார தலைவர்கள் தனஞ்சயன், மிட்டப்பள்ளி திருமால், ரவிச்சந்திரன், சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர்கள் சாமல்பட்டி சசிகுமார், வெங்கடேஷ், ஊத்தங்கரை நகர தலைவர் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளரும் மண்டல பொறுப்பாளருமான அருள் பெத்தையா, பாராளுமன்ற கிராம காங்கிரஸ் கமிட்டி மறுசீரமைப்பு பொறுப்பாளர் மாநில செயற்குழு உறுப்பினருமான கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரகு, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் குமரேசன், AICC Duraisamy ஆகியோர் கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சி குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் கேசவன், முத்து, ஆனந்தூர் ராமன், முன்னாள் நகர செயலாளர் பாலகிருஷ்ணன், INTUC Annadurai, Mittapalli Ramu, மாவட்ட துணைத் தலைவர் லோகநாதன், முன்னாள் துணைத் தலைவர் மணி, காமராஜ், வினோத், இளையராஜா, ஜிம்பு, பாலு, சின்னசாமி, கிளிவர்மன், சாதிக் பாஷா, மத்தூர் வேடியப்பன், சூளகிரி ஜெயகாந்தன், கோவிந்தசாமி மற்றும் மாவட்ட வட்டார நகர இந்திய தேசிய கிராம காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து கிராமங்கள், பேரூராட்சிகள், மாநகராட்சி உட்பட அனைத்து பகுதிகளில் உள்ள அடிப்படை கட்டமைப்புகள் பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் திரு கோபிநாத் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இங்கே பாராளுமன்றத்தில் அமைப்பாளர் இருக்கின்ற அருமைக்குரிய எங்கள் அண்ணன் அழா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த பணியை கடந்த 10 நாட்களாக மிக கவனமாக ஒவ்வொரு பகுதிக்கும் நேரடியாக சென்று கிராம காங்கிரஸ் கமிட்டிகளை அமைத்து வருகின்றார்கள். காங்கிரஸ் தன்னுடைய முக்கியத்துவத்தை உணர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய திட்டத்தை செயல்படுத்தியுள்ளார்கள். எல்லா கிராமங்களிலும் காங்கிரஸ் கமிட்டி பலப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. விரைவிலே வருகின்ற 2026 தேர்தலை சந்திப்பதற்கான அரசியல் மாநாடுகளை ஏறத்தாழ எங்களுடைய கட்சி மாவட்டங்களில் 77 மாவட்டங்களிலும் ஒவ்வொரு தொகுதியிலே நாங்கள் அந்த அரசியல் மாநாடை போட இருக்கின்றோம். அந்த அரசியல் மாநாடு போடுவதற்காகத்தான் இப்பொழுது அமைப்புகளை வலுவாக்கி வருகின்றோம். அமைப்பு வலுவாகும் போது அரசியல் மாநாட்டின் மூலமாக நாங்கள் இந்த வருகின்ற தேர்தலிலே எங்களுக்குள்ள முக்கியத்துவத்தை உணர்த்தும் வண்ணமாக இந்த இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த திட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். வருகின்ற 2026 தேர்தலில் காங்கிரஸ் ஒரு முக்கிய கட்சியாக, எந்த ஆட்சி இருந்தாலும் அந்த ஆட்சியிலே காங்கிரஸ் அதிகாரத்திலே பங்கு வகிக்கின்ற இடத்திலே இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
கூட்டணி ஆட்சி நீங்க விரும்புறீங்களா?
கூட்டணி ஆட்சி வந்து எல்லா எல்லா கூட்ட எங்களுடைய காங்கிரஸ் கட்சி அது நாங்கள் வரவேற்கிறோம்.
கூட்டணி கட்சிகளுக்கு அதிகார பங்களிப்பு.
எங்களுடைய தலைவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, அதை வரவேற்கிறோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது. காங்கிரஸ் அது குறித்து எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கல.
இல்ல, மாநில தலைவர் அதை குறித்து அறிக்கை விட்டிருக்கிறாங்க. எல்லா அதாவது அந்த வன்முறை காவல்துறை வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்கணுங்கிறது அறிக்கை விட்டுருக்கிறாங்க.
காங்கிரஸ் அது குறித்து எதுவும் ஆர்ப்பாட்டம் கண்டனம் தெரிவிக்கல.
இல்ல, ஆர்ப்பாட்டங்கள் இல்லை, நாங்க வந்து ஆர்ப்பாட்டங்களும் வந்து அறிக்கை மூலமா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அதுவும் கூட வந்து ஒரு விதமான போராட்ட முறை தானே.
எத்தனையோ சமூக சீர்கேடுகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. பாலியல் துன்புறுத்தலா இருக்கட்டும், கற்பழிப்பாகட்டும், கடத்தலாகட்டும், போதைப் பொருளாகட்டும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இதுவரையிலும் நீங்க வந்து காங்கிரஸ் சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில இதுவரையிலும் நீங்க எந்த ஒரு போராட்டத்தையும் தமிழ்நாடு முழுவதும் வந்து நீங்க இதுவரையிலும் எந்த போராட்டத்தையும் அறிவிக்கல. இந்த 4 வருஷமா கூட்டணி கட்சியினுடைய நிர்பந்த காரணமா இல்ல நீங்க வந்து எதிர்கால கூட்டணியை கருத்தில் கொண்டு போராட்டத்தை மக்கள்
இல்ல, அப்படி இல்லைங்க, அந்த மாதிரி இல்ல. ஒரு கட்சி வந்து போராட்டத்தை மூலமா மட்டும்தான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற அவசியம் இல்லை. எங்களுடைய கண்டனத்தை எங்களுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து தினம் ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து சொல்லியிருக்காங்க, எல்லா கட்டத்திலும் சொல்லியிருக்கிறாங்க. அது கொலைகள், சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கும் வந்து அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் வந்து கள்ளக்குறிச்சி இஷ்யூக்கு வந்து அறிக்கை கொடுத்தா நேரடியாக விசிட் பண்ணாங்க. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் நேரடியாக வந்தாங்க. அதுபோக வந்து ஒவ்வொரு முக்கியமான வந்து இஷ்யூ வரப்ப அதுல வந்து அங்க தலையிடுறாங்க. அண்ணா பல்கலை இஷ்யூக்கு கூட அவங்க சிஎம் வந்து இது பண்ணி அறிக்கை கொடுத்திருக்காங்க. இது மாதிரி எல்லாத்துக்கும் எங்களுடைய எதிர்ப்பு நாங்கள் தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறோம். கூட்டணி கட்சியில இருக்கிற ஒரு காரணத்தினால் நாங்கள் இந்த பொறுப்பை வந்து தட்டி கழிக்கவில்லை. அந்த பொறுப்பை வந்து திறம்பட செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் நாங்க.
கடந்த ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஆளூர் ஷானவாஸ் வந்தார் தேர்தல் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு. நாங்கள் கூட்டணியில் இருந்தாலே வந்து நாங்கள் எல்லா பிரச்சனையும் தட்டி கேட்போம். இந்த பிரச்சனைக்கு வந்து நாங்கள் பாலியல் வன்கொடுமை உடனடியாக வந்து நாங்கள் டேட் அறிவிச்சு ஆர்ப்பாட்டம் செய்வோம்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, தட்டி கேட்பது என்பது போராட்டம் நடத்தல மட்டும்தான் தட்டி கேட்கறது இல்லை. சட்ட ரீதியாக அணுகுறதும் தட்டி கேட்கறது தான். அரசாங்கத்துக்கு வந்து அதை குறித்து வந்து கண்டனம் தெரிவிக்கிறதும் தட்டி எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான். அதாவது போராட்டம் நடத்துற அறிவிக்கிற காரணத்தால் நாங்கள் அதை வந்து தலையிடல் அர்த்தம் இல்லை, தட்டி கேட்கல அர்த்தம் இல்லை. நாங்கள் தட்டி கேட்டிருக்கிறோம். நாங்கள் அது குறித்து தொடர்ந்து கண்டனத்தை தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறோம். நாங்கள்.